அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீர் தொடர். சூரா அல் முல்க், ஆட்சி அதிகாரம், வாழ்வின் பொருள். மைய கருத்து. அத்தியாயத்தின் ஒவ்வொரு வசனத்தையும் விளங்க முன்னர் முதலில் அது பேசும் தலைப்பை, அதாவது அதன் மைய கருத்தை, அத்தியாயத்தின் வசனங்களை நன்கு புரிந்து கொள்ள வழிவகுக்கும் என கருதுகின்றோம். மக்காவின் அத்தியாயங்கள் பொதுவாக இறைவன், மறுமை நாள், இறை தூது என்ற நம்பிக்கை சார்ந்த உண்மைகளை மையப்படுத்தி பேசுகின்றன. இன்னொரு வகையில் விளக்கினால் படைப்புகளின் பின்னணியாக அமையும் இறைவனின் திட்டத்தை விளக்குகின்றன. அதாவது பிரபஞ்சத்தின் பொருளையும் மனித வாழ்வின் கருத்தையும் அவை விளக்குகின்றன. இந்த அத்தியாயம் மிக தெளிவாகவே மனித வாழ்வின் நோக்கத்தையும் பொருளையும் விளக்குகிறது. துவங்கும் போதே இந்த கருத்துடனேயே அது ஆரம்பிக்கிறது. மனித வாழ்வின் பொருள் சோதனையே என கூறும் இந்த அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்கள் தொடர்ந்து பிரபஞ்சத்தை எடுத்துக்காட்டி இதனை விளக்குகின்றன. அடுத்து இந்த கருத்தை ஏற்காமை எத்தகைய மோசமான விளைவுகளை தரும் என்பதனை நரக காட்சி ஒன்றினூடாக இவ்வத்தியாயம் விளக்குகிறது. வாழ்வை சோதனை என எடுத்துக்கொள்ளும் மனிதன் தனது உலக வாழ்வை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என்பதனை இந்த அத்தியாயம் தொடர்ந்து விளக்குகிறது. அந்நிலையில் இப்பூமியை அனுபவித்து வாழ மிக பாதுகாப்பான அமைதி தரும் இடம் என கருதக்கூடாது எனவும் இறையருளை நினைவு கூர்ந்து வாழ வேண்டும் எனவும் அத்தியாயம் விளக்குகிறது. இறுதியில் இச்சிந்தனைக்கு எதிராக எதிர்த்தரப்பினர் எழுப்பும் கேள்விகள் எத்தனை அர்த்தமற்றவை என விளக்கி அத்தியாயம் முடிகிறது. அடிப்படையில் மேற்கூறிய கருத்தை விளக்கிய அத்தியாயம் அதனுடைய பிரபஞ்சம் பற்றியும் அதன் படைப்பாளன் பற்றியும் அப்படைப்பாளனுக்கும் அப்பிரபஞ்சத்துக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்தும் ஒரு பரந்து விரிந்த புதிய கோட்பாட்டை வரைந்து விடுகிறது. அந்நிலையில் குறுகிய இப்பூமியிலிருந்து வெளிவந்து விரிந்த உலகை மனிதன் காண்கிறான். இவ்வுலகை கடந்து அடுத்த உலகையும் அப்போது மனிதன் பார்க்கிறான். மனிதன் அல்லாத ஜின், பறவை என்ற வேறு சிருஷ்டிகளையும் காண்கிறான். அடுத்த உலகில் நரகை கண்டு அதன் காவலர்களையும் அவதானிக்கிறான். இக்கோட்பாட்டினால் இப்படி ஒரு பரந்த உலகு அவன் முன்னால் காட்சியளிக்கிறது. அதனால் மனிதன் பல மனப்பதிவுகளை பெறுகிறான், தாக்கமுறுகிறான். இனி இந்த அத்தியாயத்தை அது முன்வைக்கும் கருத்து ஒன்றிற்கேற்ப சில பகுதிகளாக பிரித்துக் கொள்வோம். 1. மனித வாழ்வின் நோக்கமும் வாழ்வொழுங்கும், வசனங்கள் 1 முதல் 15 வரை. 2. புவி வாழ்வின் யதார்த்தம், வசனங்கள் 16 முதல் 24 வரை. 3. எதிர்வாதமும் பதிலும், வசனங்கள் 25 முதல் 30 வரை. மனித வாழ்வின் நோக்கமும் வாழ்வொழுங்கும். முதலில் இந்த அத்தியாயம் மனித வாழ்வுக்கு இறைவன் நிர்ணயித்த நோக்கத்தையும் அந்த நோக்கத்திற்கு ஏற்ப வாழ்வை எவ்வாறு ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனையும் விளக்குகிறது.
இது முதலாம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரை நீள்கிறது. இக்கருத்தை இப்பகுதி படிப்படியாக விளக்குகிறது. அதற்கேற்ப நாமும் வசனங்களை ஒழுங்குபடுத்தி விளங்குவோம். அந்த வகையில் முதல் 4 வசனங்களை முதலில் விளங்குவோம். மனித வாழ்வின் இலக்கை அல்லது நோக்கத்தை விளக்கும் இந்த வசனங்கள் அதனை ஆதாரப்படுத்துகின்றன. அந்த இலக்கை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் விவரிக்கின்றன. இப்போது இவ்வசனங்கள் நேரடியாக அவற்றின் பிரயோகங்கள் ஊடாக விளக்குவோம். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஆட்சி அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கும் அவன் மிக பெரும் வளம் கொண்டவனாவான். அவன் அனைத்தையும் செய்யும் மிக பெரும் சக்தி உடையவனாவான். ஆட்சி, வளம், சக்தி என்ற உயர்வுக்கும் பெருமைக்குமான அடிப்படை அம்சங்களை இவ்வசனம் சுட்டிக்காட்டுகிறது. இவற்றை இறைவன் வரையறை காண முடியாத அளவு கொண்டுள்ளான் எனவும் இவ்வசனம் விளக்கி இறைவனை ஓரளவு புரிந்து கொள்ள வைக்கிறது. எத்தனை கோடான கோடி பொருட்கள் இப்பிரபஞ்சத்தில், எண்ணிலடங்கா எத்தனை சக்தி வளங்கள் இங்கே இப்பிரபஞ்சம் எண்ணி அல்லது அளவிட்டு கணக்கிட முடியா மிக பெரும் வளத்தை கொண்டுள்ளது. இறைவனிடமுள்ள மிக பெரும் வளத்தின் ஒரு தோற்றமே இதுவாகும். அடுத்த உலகின் வளம் அதனை எம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அவன் இம்மாபெரும் பிரபஞ்சத்தை ஆள்கிறான், அதனை இயக்குகிறான். அங்கு காணப்படும் ஒவ்வொரு பொருளின் மீதும் அவன் அதிகாரம் செலுத்துகிறான். இந்த பின்னணியிலேயே அவன் அனைத்தையும் செய்யும் சக்தி வாய்ந்தவன் என இவ்வசனம் இறுதியில் கூறுகிறது. அவன் நாடியதை செய்கின்றான். பொருட்களை படைக்கவும் அழிக்கவும் மாற்றவும் இயக்கவும் அவன் சக்தி கொண்டவனாக உள்ளான். அவனுக்கு இயலாதது என்று எதுவும் கிடையாது. அவனது நாட்டத்திற்கு தடையாக அமையும் எதுவும் எங்கும் கிடையாது. இவ்வாறு இறைவசனம் இறைவனின் வல்லமையையும் மிக பெரும் மகிமையையும் அதி உன்னத பெருமையையும் கூறுகிறது. இந்த வகையில் இப்பிரபஞ்சத்தை அவதானித்து புரிந்து இறை அதிகாரத்தையும் ஆற்றலையும் ஓரளவாவது விளங்கி இறைவனை நெருங்கும் மனிதன் வேறு யார் முன்னாலும் கை நீட்டி இழிவுபட்டு நிற்பதில்லை. எப்போதும் இறைவனிடம் பொறுப்பு சாட்டி தனது பணிகளை அமைதியோடு அவன் மேற்கொள்கிறான். தொடர்ந்து அத்தியாயத்தின் ஏனைய வசனங்களை வாசிக்கும் போது அங்கு விளக்கப்படுபவையெல்லாம் இந்த ஆட்சி அதிகாரத்தினதும் சக்தியினதும் விளைவுகள் என்றே பார்க்க முடிகிறது. இந்த வகையில் வாழ்வும் மரணமும் அவற்றின் மூலமாக மனிதன் சோதிக்கப்படுவதும் வானங்களும் நட்சத்திரங்களும் நரகமும் தொடர்ந்து அத்தியாயம் விளக்கும் அனைத்து பொருட்களும் இயக்கங்களும் இறை சக்தியினதும் அதிகாரத்தினதும் பல்வேறு வடிவங்களே என தெளிகிறோம். இப்போது அத்தியாயம் அந்த இறை சக்தியினதும் அதிகாரத்தினதும் குறிப்பிட்டதொரு விசேட செயற்பாட்டை கூறுகிறது. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா.
வஹுவல் அஸீஸுல் கஃபூர். அவன் உங்களில் யார் மிகச் சிறந்த முறையில் செயல்படுகிறீர்கள் என்று பரிசோதிக்க மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். அவன்தான் யாவரையும் மிகைத்த சக்தியுடையவனும் மிகுந்த மன்னிப்பாளனும் ஆவான். மனிதன் என்ற விசேடமான வித்தியாசமான சிருஷ்டி படைக்கப்படுகிறான். அவன் சோதனைக்காக பரீட்சிக்கப்படுவதற்காக படைக்கப்பட்டான் என இவ்வசனம் கூறுகிறது. அக்கருத்தை இப்போது தெளிவாக விளங்க முயல்வோம். அல் குர்ஆன் மனிதன் இப்பூமியில் இறைவனின் பிரதிநிதியாக இருந்து இவ்வுலகை ஆள்வதற்காக படைக்கப்பட்டான் என அவன் படைக்கப்பட்ட காரணத்தை விளக்கும் போது கூறுகிறது. உமது இரட்சகன் பூமியில் நான் ஒரு பிரதிநிதியை ஆக்கப் போகிறேன் என வானவர்களை நோக்கி கூறியமையை நினைவு கூர்வீராக. அத்தியாயம் 2 வசனம் 30. இப்பணியை அந்த இறைவனை வணங்கியும் அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டும் நிறைவேற்றுவதற்காகவே மனிதன் படைக்கப்பட்டான் என மனிதன் படைக்கப்பட்ட காரணத்தை அல் குர்ஆன் இன்னொரு வகையில் விளக்குகிறது. என்னை வணங்கி எனக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு வாழ்வதற்காகவே அன்றி வேறெதற்காகவும் ஜின்களையோ மனிதனையோ நான் படைக்கவில்லை. அத்தியாயம் 51 வசனம் 56. மனிதன் மீது இறைவன் சுமத்திய இறைவனை வணங்கி அவனுக்கு கட்டுப்பட்டு உலகை ஆளுதல் என்ற இப்பொறுப்பே அவனுக்கான சோதனையாகியது. குறிப்பாக தன்னை ஒழுங்குபடுத்தி இயங்கும் சுதந்திரத்தை இறைவன் மனிதனுக்கு கொடுத்த போதே இது ஒரு கடுமையான சோதனையாகியது. மனிதன் கவர்ச்சிகளுக்கு உட்படாது தன்னை காத்து மனோ இச்சைகளையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய நிலை இருக்கும் போது அது ஒரு பலமான சோதனை ஆயிற்று. அல் குர்ஆன் இதனை கீழ்வருமாறு விவரிக்கிறது. அவர்களில் யார் மிகச்சிறந்த முறையில் செயல்படுகிறார்கள் என்று பரிசோதிக்க பூமியின் மீது இருப்பவற்றுக்கு ஒரு கவர்ச்சியை நாம் கொடுத்தோம். அத்தியாயம் 18 வசனம் 7. உங்களது செல்வங்களும் பிள்ளைகளும் சோதனைகளே ஆகும். அத்தியாயம் 64 வசனம் 15. அல் குர்ஆன் இவ்வசனத்தில் கூறிய சோதனை என்பதன் அடிப்படை பொருளை விளங்கிக் கொண்டோம். இப்போது இவ்வசனத்தின் பிரயோகங்களை விளங்கி இக்கருத்தை நன்கு தெளிவுபடுத்திக் கொள்வோம். 1. மிகச் சிறந்த முறையில் செயல்படுகிறீர்கள். மிகச் சிறந்த முறையில் செயல்படுவதனையே இங்கு பரீட்சை அல்லது சோதனை என்கிறது இவ்வசனம். ஒரு செயல் சத்தியத்திற்கு உடன்பாடாக அல்லது நீதியாக அல்லது நலன்கள் பயப்பதாக இருக்கும் போதே அதனை நற்செயல் என்கிறோம். செயல் என மிக பொதுவாக இவ்வசனம் சொல்லி இருப்பதால் அது வணக்க வழிபாடு, குடும்பம், பொருளாதாரம் போன்ற எப்பகுதி சார்ந்ததாகவும் இருக்க முடியும். சிறந்த செயல் என்பதையும் தாண்டி மிகச் சிறந்த செயல் என இவ்வசனம் கூறுவதால் மிக உன்னத நன்னடத்தைகளை காண்பதே அல் குர்ஆனின் நோக்கம் என்பது தெளிவாகிறது. அதற்கு பல தடைகள் காணப்படுவதால் பரீட்சை, சோதனை என இதனை இவ்வசனம் விளக்குகிறது.
2. உங்களில் யார் மிகச்சிறந்த முறையில் என வசனம் அமைந்திருப்பதால் யார் குற்றமிழைக்கிறார்கள், யார் நன்மை செய்கிறார்கள் என்ற சோதனை அல்ல இது. மாறாக யார் சிறந்த முறையில் செயல்படுகிறார்கள், யார் மிகச்சிறந்த முறையில் செயல்படுகிறார்கள் என்ற சோதனையே இதுவாகும் என்பது தெளிவாகிறது. இப்பின்னணியில் உயர்ந்த மானுட பண்புகள் கொண்ட உன்னத மனிதர்களை காண்பதே படைப்பாளன் இறைவனின் நோக்கம் என்பது தெளிவாகிறது. அதற்காக மனிதன் உழைக்க வேண்டும், ஆழ்ந்து முயற்சிக்க வேண்டும் என்ற பின்னணியிலேயே சோதனை என்ற வார்த்தையை இவ்வசனம் பிரயோகித்துள்ளது. இறைவன் குற்றமிழைப்போரை காண விரும்பவில்லை. எல்லோரும் நன்மை செய்பவர்களாகவே இருக்க வேண்டும் என அவன் விரும்புகிறான். அவர்களுக்கு இடையிலான வேறுபாடு சிறந்த முறையில் செயல்படல், மிகச்சிறந்த முறையில் செயல்படல் என்று மட்டுமே இருக்க வேண்டும் என அவன் எதிர்பார்க்கிறான் எனவும் இவ்வசனம் உணர்த்துகிறது. 3. மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். பரீட்சிப்பதற்காக மனிதனை படைத்தான் என்றுதான் இங்கு இறைவன் விளக்க வந்ததாயினும் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான் என வசனத்தை அமைத்துள்ளமை பரீட்சித்தல் என்ற கருத்தை நன்கு தெளிவுபடுத்துவதற்காகும். இது இரண்டு வகையில் அமைகிறது. ஆனால் மனித வாழ்வு என்பதனை பரீட்சைக்கான காலம் என்றே மனிதன் அடிப்படையில் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை இது தருகிறது. அப்போது மனிதன் விழிப்புணர்வுடன் இயங்குவான். தனது காரியங்களை மிகுந்த பொறுப்புணர்வுடன் நிறைவேற்றுவான். ஆவன்னா மரணத்தை என முதலில் சொன்னமை இக்கருத்துக்கு மேலும் அழுத்தத்தை கொடுக்கிறது. ஏனெனில் அதுவே பரீட்சை என்பதனை அர்த்தம் கொண்டதாக ஆக்குகிறது. மனிதன் இவ்வுலகில் மரணமின்றி நிரந்தரமாக வாழ்வான் என்றால் மனிதனிடம் பய உணர்வு அற்று இவ்வுலக வாழ்வை சோதனையாக கொள்ளும் மனப்பாங்கும் இல்லாமல் போகும். 5. இந்த வசனம் யாவரையும் மிகைத்த சக்தியுடையவன், மிகுந்த மன்னிப்பாளன் என்ற இறை திருநாமங்களுடன் முடிவடைகிறது. பிரபஞ்சத்தில் இறை செயற்பாடுகளை தடுக்க எச்சக்தியும் கிடையாது. மனிதனால் இறைவனின் இந்த ஏற்பாட்டை தடுக்கவோ மீறவோ முடியாது. அவனது பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் முடியாது. ஆனால் இறைவன் அமைத்த மனித வாழ்வின் இலக்கை புரிந்து ஏற்று அதற்கேற்ப வாழ முற்பட்டுவிட்டால் இறைவன் மனிதனை மிக கருணையுடனேயே பார்க்கிறான். அவனது தவறுகளை அது எவ்வளவு பெரியதாயினும் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் மன்னித்து விடுகிறான். இந்த வகையில் கருணையோடு நோக்கும் அதிகம் அதிகம் மன்னிப்பு பண்பு கொண்டவனே இந்த பரீட்சையை வைத்துள்ளான் என கண்டு மனிதன் பரீட்சையை அமைதியுடன் எழுதலாம். அடுத்து அத்தியாயம் இக்கருத்தை பிரபஞ்ச அமைப்போடு தொடர்படுத்தி விளக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.